ஓய் மாமா, உண்மையாகவே உன்னை நினச்சா எனக்கு எவ்வளோ பெருமையாக தெரியுமா இருக்குது. சீரியஸாகவே சொல்கிறேன். நீ வந்து ஒரு சின்ன விஷயத்த கூட கொஞ்சம் சென்சிட்டிவாக எடுத்துப்ப, அதாவது ஏன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தெரியும். பட் ஆனால் நான் ஓரளவு விஷயங்களை ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுவேன், ஓகே. ஆனால் இன்னைக்கு நானே பயந்த ஒரு விஷயம், நான் பண்ண ஒரு மிஸ்டேக், நானே உனக்கு தெரிஞ்சால் அது ரொம்ப நீ கோவப்படுவ, நீ என்ன பண்ணுவன்ட்டே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயந்த ஒரு விஷயம், பயந்து உன்கிட்ட சொல்லாமல் அவ்வளோ நேரம் எப்படி சொல்றதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருந்த ஒரு விஷயத்த ரொம்ப அசால்ட்டா நான் ஏதோ ஒரு விஷயமா வந்து மைண்ட் அப்செட்ல இருக்கேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு கண்டுபிடிச்சி என்ன ஒரு ரியாக்ஷன் உங்ககிட்ட இருந்து வரும், எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக அது கிரியேட் ஆகும்னு சொல்லிட்டு பயந்த ஒரு விஷயத்த ரொம்ப ஈஸியாக கேட்டு, ஒன்றுமே இல்லை, இவ்வளோதானே, வேற எதுவும் இல்லைல்ல, மற்றபடி உனக்கு எதுவும் ப்ராப்ளம்லாம் இல்லைல்ல, நீ நல்லா இருக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நீ சொன்னப்போ சத்தியமாக சொல்கிற, நான் எதிர்பார்க்கவே இல்லை உங்ககிட்ட இருந்து இந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன். ஏன்னா யாராக இருந்தாலும் சரி அந்த இடத்துல வந்து அவ்வளோ வந்து கோவப்படுவாங்க. ஒருத்தவங்க ஒரு விஷயம் செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இருந்தும் அதை மீறி அந்த விஷயத்த அவங்க செஞ்சாங்க அப்படின்னாக்கா அவ்வளோ பெரிய கோவம் வரும். உண்மையாகவே நான்லாம் வந்து அந்த மாதிரி நிறைய தடவை உங்ககிட்ட பயங்கரமாக கோவப்பட்டிருக்கேன், அந்த மாதிரி வந்து நடந்துட்டு இருக்கேன். பட் ஆனால் நீ நான் ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையாக நினச்ச ஒரு விஷயத்த ரொம்ப ஈஸியாக ஒரே வார்த்தையில் இவ்வளோதானே, வேற எதுவும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு அசால்ட்டாக நீ வந்து எடுத்துக்கிட்ட பாரு. சீரியஸாகவே உண்மையாகவே இன்னைக்கு இன்னைக்கு தெரிஞ்சிச்சு நீ எந்த அளவுக்கு வந்து என் மேலே அன்பு வச்சிருக்க அப்படின்ற ஒரு விஷயம் இன்னைக்கு எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நானா இருந்தா இந்நேரம் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்டுக்கு எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணியிருப்பேன்னு தெரியுமா? ஐயோ, உன்னை அவ்வளோ கொடுமை பண்ணிட்டு இருப்பேன். நீ ஒன்றுமே இல்லாமல் அப்படியே வந்து அந்த விஷயத்த முடிச்சிட்டேன். பட் இருந்தாலும் வந்து சாரி, நான் இனிமேல் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ண மாட்டேன், ஓகேவா? நான் அந்த விஷயத்த பண்ணாலும் நீ என்ன யோசிச்சிட்டுனாக்கா, இல்லை இவன் வந்து தெரிஞ்சே அந்த தப்பை பண்ண மாட்டா, ஏதோ ஒரு சம்திங் ஒரு பரிதாபப்பட்டு அந்த விஷயத்த பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நீ புரிஞ்சுக்கிட்ட. ஆனால் இருந்தாலும் எனக்கு ஒரு பெரிய பயம் இருந்துச்சு, நீ அதை புரிஞ்சுக்குவியோ இல்லையோ, அதனால இப்படி ஒரு வார்த்தைகள் வந்துடுச்சே வெளியிலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நீ வந்து அதை ரொம்ப ஈஸியாக வந்து எடுத்துக்கிட்டு அந்த அதை வந்து ப்ராப்ளமாக க்ரியேட் பண்ணாமல், இது ஒன்றும் இல்லை, இது ஒரு நார்மலான ஒரு விஷயம், சரி விடு, இவ்வளோதானே, வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிட்டேன். என்ன உண்மையாகவே சொல்கிறேன், உன்னை கம்பேர் பண்ணுறப்போ நான்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா என்னதான் உன் மேலே அவ்வளோ அன்பு பாசம் எல்லாம் நான் வச்சுருந்தாலும் சரி, எனக்கு டக்கு டக்குன்னு கோவம் வந்துடும். நீ ஏதாவது தப்பு பண்ணனா எனக்கு டக்குன்னு கோவம் வந்துடும். அவ்வளோ கோவத்தை உங்ககிட்ட காமிச்சிடுவேன். பட் ஆனால் நீ வந்து இவ்வளோ தூரம் எல்லாமே நடந்து நீ எந்த ஒரு கோவமும் என் மேலே படவே இல்லை. நீ எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், இதுதானே ஒரு விஷயம் இல்லை, இதில் உன் மிஸ்டேக் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ புரிஞ்சு வந்து நீ பேசின பாரு, thank you. உண்மையாகவே நான் லக்கி தான். Thank you so much.